அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்புகள் அறிவிப்புகள் பற்றியும், அந்த வேலைவாய்ப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அதனுடைய அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் நம்ம ப்ராப்பராக நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டோட அது என்ன இருக்கோ ரியாலிட்டியை நம்ம அதை தான் அப்லோட் பண்ணுறோம். அது சில பேருக்கு பிடிக்கலாம், பல பேருக்கு பிடிக்காம கூட போகலாம். நமக்கு அது ஒன்றும் கவலை இல்லை. நமக்கு வரக்கூடிய டீட்டெயில்டு அது உண்மையாக இருந்தால் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டருடைய வேலைவாய்ப்புக்கான ஒரு வழக்கு பற்றிய ஒரு பதிவு தான். நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம எந்த ஒரு பதிவுமே அப்டேட் பண்ணுறதில்ல. ஆனால் கமெண்ட்டில், வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் பல பேர் ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கை பற்றி ஏன் நீங்கள் அப்டேட் பண்ண மாட்டேறீங்க, ஏன் நீங்கள் அப்டேட் பண்ண மாட்டேறீங்க, ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து அவங்க ஐடிஐ முடித்தவங்க போஸ்டிங் வாங்கிட்டாங்க, நீங்கள் அப்லோடு பண்ணுறது இல்லையா, அப்போ அந்த வழக்கை பற்றி எந்த அப்டேட்டுமே நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு கேட்குறாங்க பல பேர். நம்ம சேனலில் மட்டும்தான் மற்றவங்க மாதிரி இல்லாமல் ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கணும், நீங்களே அதாவது தன்னைத்தானே எப்படி அந்த மேட்ரை தேடி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு எல்லா மேட்டரையுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சுப்ரீம் கோர்ட்டு கேஸுடைய ஸ்டேட்டஸு, அப்புறம் ஹைகோர்ட் கேஸுடைய ஸ்டேட்டஸ், இதெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதனால வந்து நீங்கள் அதையே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நான் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி ஏன் நான் அப்டேட் இப்போ போகிறது இல்லை அப்படின்னா, அது எல்லோரும் வந்து போஸ்டிங்கில் போய், அதாவது TNPSCயில் கவுன்சிலிங் முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி, அப்புறம் வந்து கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேயும் கூப்பிட்டு அவங்களுக்கு போஸ்ட் ஆர்டர் கொடுத்து அவங்களும் பயிற்சி முடிச்சுட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க. இனிமேல் இந்த கேஸினுடைய தீர்ப்பு, இந்த கேஸினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, என்ன வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் TNPSC வந்து இதெல்லாம் வந்து யோசிக்காமல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பணிவான ஒரு இது. அப்போ இந்த ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி இந்த சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்கே, அதனுடைய அப்டேட் என்ன, அதை பற்றி சொல்லுங்கள், அது எந்த மாதிரி போகும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா நம்ம சேனலில் மட்டுமே ஃபாலோ பண்ணக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருடைய அப்டேட் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் இன்னும் இந்த கேஸு ஹியரிங் போயிட்டு தான்ப்பா இருக்குது, அது யாரும் ஸ்டாப் பண்ணலை. ஆனால் வந்து ஹியரிங்கான டேட்டை அப்டேட் பண்ணுறாங்களே தவிர அந்த ஹியரிங் இந்த கேஸ் வந்து உள்ளே ரீச் ஆகுதா, ரீச் ஆன பிறகு அங்கே ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்களா? ஆர்கியூமெண்ட் பண்ண பிறகு இந்த கேஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கான ஒரு இது நோக்கி போகுதா அப்படின்னு கேட்டால் எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பராக ஆன்சர் இல்லைப்பா. ஸோ இந்த கேஸை வந்து நம்ம வந்து கேட்குறாங்க இல்லையா, அவங்க சொல்லக்கூடியதான். இந்த கேஸினுடைய அடுத்த இது பார்த்திங்கன்னா 3/11 நாளைக்கு நடக்கும்னு போட்டிருக்காங்க. நாளைக்கு இந்த கேஸ் லிஸ்ட்டு வந்து 51வது கேஸாக வந்து பதிவாயிருக்கு. ஸோ கேஸ் லிஸ்ட்டில் 51ஆக பதிவாகக்கூடிய இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸ் வந்து நாளைக்கு ப்ராப்பராக நடக்குமா நடக்காது நமக்கு தெரியல. நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில்ப்பா. கடைசியாக எப்போ வந்திருக்கு அப்படின்னா 16/9 இந்த கேஸ் வந்திருக்கு. ஆனால் அன்றைக்கி இந்த கேஸ் என்ன உள்ள என்ன ஆகலை, ரீச் ஆகலை. அதனால் நவம்பர் 3 இந்த கேஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஒத்தி வச்சிட்டாங்க. Tentatively case may be listed on 3/11/2025. So நாளை இந்த கேஸ் வந்து ஹியரிங்க்கு வந்து அதில் இந்த கேஸினுடைய சம்மந்தமான ஆர்கியூமெண்ட் நடந்து இந்த கேஸ் வந்து அடுத்த கட்ட இதுக்கு போகுதா இல்லை நமக்கு தெரியாது. சும்மா டேட்டு வருது போகுது அப்படியே தான் நம்ம செய்ய முடியும். ஸோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகள் நம்ம அப்லோடு பண்ணிட்டோம். ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக நம்ம வந்து ஏகப்பட்ட நம்ம அப்டேட் பண்ணி அது பல பேருக்கு வந்து நம்ம சொல்ல தேவையில்லை. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க பாவம். ஸோ நம்ம என்ன ரியலாக இருக்கோ நம்ம அதான் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம ஏன் அப்லோட் பண்ணலை அப்படின்னா, எல்லாருமே போய் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸ் சம்மந்தமாக எப்படி அடுத்த ஹியரிங் எப்படி வரும் அப்படின்னு பார்க்கக்கூடிய நம்ம அதையும் அப்லோடு பண்ணியாச்சு. அதனால் நீங்களே பார்த்துக்கிடலாம் அதை. உங்களுக்கு யாருடைய எதுவும் தேவையில்லை. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் கூகுளில் போய் சுப்ரீம் கோர்ட் கேஸ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே ஒரு இது ஓப்பன் ஆயிரும், ஒரு லிங்க். அதில் வந்து டைரி நம்பர், இந்த மாதிரி கேஸ் நம்பர், அப்புறம் சிஎன்ஆர் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சிஎன்ஆர் நம்பர் வைஸ் சர்ச்சுன்னு இருக்கும். அதாவது சுப்ரீம் கோர்ட் கேஸில் நீ எந்த அடிப்படையில் நீ வந்து அந்த கேஸை வந்து நீ சர்ச் பண்ணுற அப்படின்னு கேட்டிருப்பேன். ஒரு 3 ஆப்ஷன் இருக்கும், diary number, case number, CNR number. இந்த இதுதான். இந்த 3ல் எதை நீங்கள் டைப் பண்ணி என்ட்ரு பண்ணாலும் ஒரு கேப்சா கேட்பான், ஒரு கொஸ்டின் கேட்பான். அதை ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா அந்த கேஸினுடைய கரண்ட் அப்டேட் என்ன அப்படின்னு வந்துடும் ப்ராப்பராக இந்த மாதிரி. ஸோ நீங்கள் யார்கிட்டையும் போய் கேட்கணும் அவசியமே இல்லை. கூகுளில் போயிட்டு சுப்ரீம் கோர்ட் கேஸ் ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்துட்டு அதில் இந்த டைரி நம்பர், இந்த மாதிரி சிஎன்ஆர் நம்பர், கேஸ் நம்பர் இந்த மாதிரி இருக்கும். அதில் இது ஏதாவது ஒன்று நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பான், ஆன்சர் இந்த எக்ஸாம்பிள் 7 + 3 அப்படி கேட்பான். நம்ம 10ன்னு போட்டு நீங்கள் சர்ச்சை கொடுத்தாலே அது என்ன கேஸ் நம்பரோ அதுக்கு உண்டான வந்துடும் ஹிஸ்ட்ரி. இதே மாதிரி தான் மதுரை ஹைகோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட் இதான்ப்பா. ஸோ அதனால் ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸை பற்றி நம்ம வந்து வாண்டடாக போடாமல் இருக்கோம் அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து இப்போ எல்லாம் கேட்குறாங்க பல பேர், சார் ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸில் வந்து எல்லோரும் போஸ்டிங் போட்டு ஜாயின் பண்ணிட்டாங்களே, இப்போ அந்த சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் தீர்ப்பு மாறுச்சுன்னா ஃபுல்லாக மாறுமா கேட்குறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டு மாறுச்சுன்னா அதை வந்து TNPSC அதை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்து தீர்ப்பான பிறகு அந்த தீர்ப்பை தான் அவங்க யாராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அந்த தீர்ப்பு எப்படி வரும்னு நம்மளால் யூகிக்க முடியாது, சொல்லவும் முடியாது. ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு இந்த இதெல்லாம் போயிருக்கும் இல்லையா, இந்த TNPSCயில் போஸ்டிங்லாம் போட்டாங்க, ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த மாதிரி எல்லாமே அந்த ஆப்போனன்ட் பார்ட்டி வந்து அவங்க ஆட் பண்ணி கொடுப்பாங்க. ஐடிஐ தரப்பு ஒரு புறமும், ரோடு இன்ஸ்பெக்டர் இதில் பிஇ தரப்பு ஒரு புறமும் வந்து ஐடிஐ அல்லாதவங்க பிஇ டிப்ளமோ அவங்களும் தரப்பு போட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்போ அந்த கேஸ் வந்து ஹியரிங் எந்த மாதிரி போகுதுன்னு பார்க்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா TNPSCங்கிறது ஒரு பப்ளிக் செக்டாரு. அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டு கேஸு மாறுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரியாமையா வந்து இவங்க ரிசல்ட்டை போட்டிருப்பாங்க. மதுரை அப்போ வந்து அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய கேஸ்னால் நாளைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா மொத்த மொத்தத்தையும் பாதிக்குமே அப்படின்னு யோசிக்காமல் அவங்க வந்து ரிசல்ட்டை போட்டிருக்க மாட்டாங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கருத்து. இன்னொன்று என்ன அப்படின்னா, பெரும்பாலும் இந்த சென்னை ஹைகோர்ட்டு, மதுரை ஹைகோர்ட்டு சொல்கிற அதை தான் வந்து அதை அப்படியே வந்து அவங்க ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை. அதை அவங்க இந்த ரெண்டு கோர்ட்டு சொன்ன தீர்ப்பை ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அதுக்காண்டி இதே தீர்ப்பை அவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்க இதே தீர்ப்பை அவங்களும் சொன்னாலும் அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ தீர்ப்புங்கிறது இதுக்கு முன்னால் இந்த வழக்கினுடைய வாதங்கள் வெளியானது, எப்படிலாம் போச்சு, அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் என்ன, அதெல்லாமே வந்து ஒரு பாயிண்ட்டை வச்சு தான் அங்கே பேசுவாங்க அவங்க சுப்ரீம் கோர்ட்டில். அதனால் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு வந்து இதே தீர்ப்பை தான் ஃபாலோ பண்ணுவாங்களான்னா, ஃபாலோ பண்ணாலும் அவங்க இதே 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 ஜட்ஜ்மெண்ட்டை அவங்க சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லை வேறு சொல்கிறதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் மேக்ஸிமம் இதே ஜட்ஜ்மெண்ட்டை தான் சொல்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் ஒரு இது. அது நமக்கு தெரியாது இல்லைங்களா, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதனால் வந்து நீங்களே ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸை வந்து இப்போ நாளைக்கு 3/11 முடியுதா, முடிஞ்ச உடனே ஒரு நவம்பர் 4 5 என்ன பண்ணுங்கள், இந்த கேஸ் நம்பரை போட்டு டைப் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அடுத்த கேஸ் லிஸ்ட்டு எப்போ ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ அதனால் வந்து நீங்கள் யாரையும் தேடணும்னு அவசியமே இல்லை. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக இதுதான் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தீர்ப்பு மாறுச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு மாறுச்சு அப்படின்னா எல்லாமே மாறி தான் ஆகணும், வழி இல்லை. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டு என்ன வருதோ அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கும். கேட்கக்கூடிய கேள்வி பதில் சொல்கிறேன்.
ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து மாறுதா மாறலையாங்கிறது அவங்க வெளிவரக்கூடிய அந்த ஆர்டரில் தான் இருக்குது. அதுக்கு நம்ம தெரியணும் அப்படின்னா இந்த கோர்ட்டினுடைய வாதங்கள் எப்படி போகுதுன்னு தெரியணும். கோர்ட்டினுடைய வாதங்கள் எப்படி போகுதுன்னு நம்ம தெரியணும்னா இந்த கேஸ் உள்ள லிஸ்ட் ஆகணும். லிஸ்ட்டே ஆக மாட்டேதே. நாளைக்கு ஹியரிங் வரும்னு சொல்கிறாங்க, ஆனால் வழக்கு வந்து உள்ள ரீச் ஆகுதா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்து தான் நம்ம வந்து ஆகணும், வழி இல்லை. ஸோ அதனால் நான் வந்து ஒரு ப்ராப்பர் அப்டேட்னா நான் வீடியோ போட்டுருவேன். சும்மா கேஸ் ஹியரிங் ஆகுதுன்னு போடுறாங்க, அது ரீச்சே ஆக மாட்டேது, அடுத்த டேட் வைக்கிறாங்க, இப்படியே தான் போதே தவிர ஒரு ப்ராப்பர் ரீச் ஆகலைப்பா, அதான் நான் வீடியோ அப்லோட் பண்ணலை. ஸோ இருந்தாலும் நம்மகிட்ட நிறைய கமெண்ட்டில் கேட்கக்கூடிய முக்கால்வாசி road inspector, road inspector, road inspector தான். வாட்ஸ்அப்பில் கேட்கக்கூடிய அதே தான். அதே மாதிரி இந்த மோட்டர் கேட்குறாங்க, அதுவும் எந்த அப்டேட்டும் வரல. நம்ம இன்னும் அப்டேட் வந்தால் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம், வரலைன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லைங்களா? ஸோ இதுதான் என்னுடைய கரண்ட் அப்டேட்டு, பார்த்துக்குங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.